ஆழ்மனது வாழ்வை நோக்கி போகிறது. இதில் வந்து நம்ம ஆழ்மனதின் சக்தியின் மேல் நம்பிக்கை கொள்வது எப்படி வந்து நம்மளை முழுமையாக்குது, அப்புறம் ஆரோக்கியம், ஆயுள் மற்றும் வலிமை பெற்றிருப்பது ஏன் சாதாரணமானது, நோயுற்றிருப்பது ஏன் அசாதாரணமானது, அப்புறம் ஆழ்மனது தொடர்ந்து பொதுநலனுக்காகவே வேலை செய்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் வந்து நாம் இந்த சாப்டரில் பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்க்கலாம். ஆழ்மனது வாழ்வை நோக்கி போகிறது. உங்கள் மனநலம் தொண்ணூறு சதவீதத்துக்கும் மேலாக உங்கள் ஆழ்மனதில் உள்ளது. எனவே இந்த அற்புத சக்தியை உபயோகிக்க தவறும் ஆண்களும் பெண்களும் குறுகிய வரம்பிற்குள் வாழ்கிறார்கள். உங்கள் ஆழ்மனதின் செயல்முறை எப்பொழுதும் வாழ்க்கையை நோக்கி ஆக்கப்பூர்வமாக இருக்கும். உங்கள் ஆழ்மனம் உங்கள் உடலை வளர்த்து அதன் முக்கியமான செயல்பாடுகளை கவனித்துக் கொள்கிறது. அது இருபத்தி நாலு மணி நேரமும் ஓய்வில்லாமல் வேலை செய்கிறது. அது எப்பொழுதுமே உங்களுக்கு உதவி செய்து உங்களை ஆபத்திலிருந்து காப்பாற்றுகிறது. எல்லையற்ற வாழ்க்கையுடனும் விரிவான ஞானத்துடனும் தொடர்பில் உள்ளது உங்கள் ஆழ்மனம். அதன் உள்ளுணர்வும் கருத்துக்களும் வாழ்வை நோக்கியே உள்ளது. பெரிய ஆசைகள், உத்வேகங்கள், உந்துதல்கள், உன்னதமான எதிர்காலத்திற்கான கனவு காட்சிகள் அனைத்தும் ஆழ்மனதிலிருந்தே உற்பத்தியாகிறது. உங்களுடைய ஆழ்ந்த நம்பிக்கைகளை பற்றி நீங்கள் பகுத்தறிந்து வாதிட முடியாது. ஏனெனில் அவை உங்கள் காரண அறிவிலிருந்து வருவதில்லை. அவை உங்கள் ஆழ்மனதிலிருந்து வெளிப்படுகிறது. உங்கள் ஆழ்மனம் உங்களிடம் உள்ளுணர்வு, உந்துதல், கருத்துக்கள் மூலமாக பேசுகிறது. அது எப்பொழுதுமே உங்களை உயரவும், மேம்பட வளரவும், முன்னேறவும், துணிச்சலுடன் செயல்படவும், மேல் நோக்கி முன்னேறி உயரங்களை எட்டவும் சொல்கிறது. மற்றவர்களிடம் அன்பாய் நடக்க உந்துதலும் மற்றவர்கள் வாழ்வை காப்பாற்றுவதும் உங்கள் ஆழ்மனதின் ஆழத்திலிருந்து வருகிறது. உதாரணத்திற்கு ஏப்ரல் பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு அன்று சான் பிரான்சிஸ்கோ என்னுமிடத்தில் நிலநடுக்கம் மற்றும் தீ விபத்தின் பொழுது பாதிக்கப்பட்டு பல வருடங்கள் படுக்கையில் முடங்கி கிடந்தவர்கள் எழுந்து நின்று சில வியக்கத்தக்க தைரியமான செயல்களை செய்தனர். எப்பாடுபட்டாலும் மற்றவர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற தீவிரமான ஆசை அவர்களுள் இருந்ததால் அவர்கள் ஆழ்மனமும் அதற்கு வழிவகுத்தது. சிறந்த கலைஞர்கள், கவிஞர்கள், இசையமைப்பாளர்கள், எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள் தங்கள் ஆழ்மனதுடன் ஒத்துப்போய் உத்வேகம் பெறுகிறார்கள். உதாரணத்திற்கு ராபர்ட் லூயி ஸ்டீவன்சன் உறங்கச் செல்லும் முன் தான் தூங்கும் பொழுது கதைகள் உண்டாக்க தன் ஆழ்மனதை தயார்படுத்தினார். அவரது வங்கி கணக்கில் பணம் குறைந்திருக்கும் போது தன் ஆழ்மனதிடம் சிறந்த, நன்கு விற்பனை செய்யக்கூடிய விறுவிறுப்பான கதையை கொடுக்கும்படி கூறுவது அவருக்கு பழக்கமானது. ஒரு தொடர்கதை போல் அவருடைய உள்மனம் கதைகளை கொடுத்து கொண்டு இருந்தது. உங்கள் உணர் மனதிற்கு தெரியாத பெரிய ஞானபூர்வ விஷயங்களை உங்கள் ஆழ்மனது உங்களிடம் எப்படி தெரிவிக்கிறது என்று இது காட்டுகிறது. மார்க் ட்வைன் இந்த உலகத்திடம் பல முறை தான் அநேக நேரங்களில் வேலை செய்ததில்லை என்று ஒப்புக்கொண்டுள்ளார். அவரது நகைச்சுவை உணர்வும் சிறந்த எழுத்துக்களும் அவர் தன் ஆழ்மனதில் இருந்த தீராத வளத்தை தட்டி எழுப்பியதால்தான்.
அடுத்த மனதின் வேலைகளை உடல் எப்படி சித்தரிக்கிறது? உங்கள் ஆழ் மனதும் உணர் மனதும் ஒன்றோடு ஒன்று எப்படி தொடர்பு கொண்டுள்ளதோ அப்படிதான் அதனோடு தொடர்புடைய நரம்புகளும் தொடர்பில் உள்ளன. எப்படி உணர் மனதின் ஒரு அங்கமாக முதுகெலும்பு இருக்கிறதோ அப்படிதான் ஆழ்மனதின் ஒரு அங்கமாக அனுதாபம். முதுகெலும்பின் மூலமாக ஐம்புலன்களும் வேலை செய்து நம் உடலின் அசைவுகளை கட்டுப்படுத்துகிறது. இந்த அமைப்பு மூளையில் இருக்கும் நரம்புகளால் உங்கள் உணர் மனதின் செயலை காட்டுகிறது. அனுதாப அமைப்பை நாம் சில சமயங்களில் தன்னிச்சையாக இல்லாமல் செயல்படும் அமைப்பு என்கிறோம். இது வயிற்றின் பின்புறம் உள்ள சோலார் பிளக்சஸ் என்ற தசையில் உள்ள ஒருவித பொருளில் அமைந்துள்ளது. அதனை வயிற்றின் மூளை என்று கூட அழைப்போம். அதுவே உடலின் முக்கிய உறுப்புகள் செயல்படுவதற்கு தன்னிச்சையாக இல்லாமல் செய்யப்படும் வேலைகளுக்கு ஆதரவு அளிக்கும். இந்த இரண்டு அமைப்புகளும் சேர்ந்தோ தனித்தனியாகவோ ஆனால் ஒற்றுமையாக செயல்படலாம். நீதிபதி தாமஸ் ட்ரோவர்ட் மனதின் அறிவியல் பற்றிய எடின்பர்க் விரிவுரைகள் ராபர்ட் மேக் பிரைட் அன்கோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது கூறுகிறார். தன்னார்வ அமைப்பின் வழியே செல்கிறது வேகாஸ் நரம்பு. அதன் மூலம் நாம் பேச்சு சம்பந்தப்பட்ட உறுப்புகளை கட்டுப்படுத்துகிறோம். பிறகு அதை தொண்டை பகுதி வழியே கிளைகளாக பிரிந்து இதயம் மற்றும் நுரையீரலுக்குள் செல்கிறது. முடிவில் உதரவிதானத்தை வந்தடையும் பொழுது வெளி பூசல் மறைந்து அனுதாப அமைப்புடன் இணைந்து இரண்டையும் ஒன்று சேர்த்து மனிதனை ஒன்றாக்குகிறது. இதுபோல் மூளையின் வெவ்வேறு இடங்கள் புறநிலை மற்றும் அகநிலை செயல்பாடுகளுடன் தங்களது சம்பந்தத்தை காட்டுகிறது. பொதுவாக சொல்ல வேண்டும் என்றால் மூளையின் முன்பாகத்தை புறநிலை செயல்களுக்கும் பின்பாகத்தை அகநிலை செயல்களுக்கும் ஒதுக்கலாம். நடுவில் இருக்கும் இடமோ இரண்டின் குணாதிசயங்களையும் கொள்ளும். மனது மற்றும் உடலின் தொடர்பை எளிய முறையில் பார்க்க வேண்டுமென்றால் உணர் மனது ஒரு சிந்தனையை கைப்பற்றி அதற்கேற்ற அசைவுகளை தன்னார்வ அமைப்பிற்கு கொடுக்கிறது. இதனால் தன்னார்வமற்ற அமைப்பின் நரம்புகளில் ஒருவித மின்சாரம் பாய்ந்து அந்த சிந்தனையை கையாள ஆக்கப்பூர்வ சக்தி கொண்ட ஆழ் மனதிடம் தருகிறது. இப்படித்தான் எண்ணங்கள் பொருட்கள் ஆகின்றன. உங்கள் உணர் மனதின் எழும் ஒவ்வொரு எண்ணமும் உண்மையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு மூளை மூலமாக ஆழ்மனதின் மூளையான சோலார் பிளக்ஸிற்கு தசைகளாக மாறி இந்த உலகில் நிஜ வடிவம் பெற அனுப்பப்படுகிறது. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த புக்கு வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். உங்கள் ஆழ் மனதின் அற்புத சக்தி அப்படின்னு அந்த புத்தகத்தினுடைய லிங்கை யூஸ் பண்ணி நீங்கள் இந்த புக்கை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் இதில் காமிச்சிருக்கேன் இல்லையா, டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன்னு. ஸோ இதை மாதிரி நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணி இந்த புத்தகத்தை வாங்கிக்கலாம். ஓகே, உங்கள் உடலை கவனித்து கொள்ள ஒரு அறிவாற்றல் உள்ளது. கண்கள், காதுகள், இதயம், குடல், சிறுநீர்ப்பை போன்ற உறுப்புகளின் அமைப்பையும் அணுக்களின் அமைப்பையும் நீங்கள் படித்தீர்களானால் இவை அனைத்திலும் அணுக்களின் கூட்டணி உள்ளது என்றும் இவை ஒன்றாக சேர்ந்து அந்த உறுப்பு செயல்பட தேவையான திறனை ஒருங்கிணைத்து அதற்கான ஒதுக்கப்பட்ட வேலையை ஏற்று உணர் மனதின் ஆலோசனைப்படி செயலாற்றுகிறது.
ஒரே ஒரு அணு மட்டுமே கொண்ட ஒரு உயிரினத்தை பற்றிய ஒரு கவனமான படிப்பு சிக்கலான உங்கள் உடலுக்குள் என்ன நடக்கிறது என்பதை காட்டுகிறது. ஓரணு ஜீவன்களுக்கு உறுப்புகள் இல்லை என்றாலும் அடிப்படை வேலைகளான அசைவு, ஊட்டம், சீரழிவு மற்றும் நீக்குதல் ஆகியவை மனதின் சில செயல்பாடுகள் மற்றும் அதன் எதிர்வினைகள்தான் என்பதற்கான சான்றை கொடுக்கிறது. நீங்கள் தொந்தரவு செய்யாமல் விட்டால் தானே கவனித்துக் கொள்ளும் ஒருவித ஆற்றல் உங்கள் உடலுக்கு இருப்பதாக சிலர் கூறுகின்றனர். அது உண்மைதான். ஆனால் கடினம் என்னவென்றால் நம் வெளிப்புற தோற்றத்தை பொறுத்துத்தான் ஐம்புலன்கள் கொடுக்கும் சான்றை இடமறிக்கிறது உணர்மனது. இது தவறான நம்பிக்கைகள், பயங்கள் மற்றும் கருத்துக்களுக்கு வழிவகுக்கிறது. எப்பொழுதெல்லாம் பயம், பொய்யான நம்பிக்கை மற்றும் எதிர்மறையான எண்ணங்கள் உங்கள் ஆழ்மனதின் மனோதத்துவ ரீதியான, உணர்வு ரீதியான நிபந்தனைகளை பதிவு செய்கிறதோ அப்பொழுதெல்லாம் வேறு வழியில்லாமல் ஆழ்மனது தனக்கு கொடுக்கப்பட்ட திட்ட வரைபடப்படியே செயல்படுகிறது. அடுத்து ஆழ்மனது தொடர்ந்து பொதுநலனுக்காகவே வேலை செய்கிறது. உங்களுக்குள் இருக்கும் அகநிலை சுயமானது எப்பொழுதுமே பொது நன்மைக்காக தொடர்ந்து பணிபுரிகிறது. இதனால் அனைத்தின் பின்னரும் ஒரு நல்லிணக்க கொள்கை பிரதிபலிக்கிறது. உங்கள் ஆழ்மனதிற்கு தனக்கென்று ஒரு விருப்பம் உண்டு. அது உண்மையானது. நீங்கள் அதை குறித்து எந்த வேலையும் செய்யாவிட்டாலும் அது இரவு பகலாக வேலை செய்கிறது. அது உங்கள் உடலை வளர்க்கும். ஆனால் அது வளர்ப்பதை உங்களால் பார்க்கவோ கேட்கவோ உணரவோ முடியாது. ஏனென்றால் அது ஒரு அமைதியான செயல்முறை. உங்கள் ஆழ்மனதிற்கு தனக்கென்று ஒரு வாழ்க்கை உள்ளது. அது எப்பொழுதும் நல்லிணக்கம், ஆரோக்கியம் மற்றும் அமைதியை நோக்கி நகர்கிறது. எப்பொழுதுமே உங்கள் மூலமாக வெளிப்பட நாடும் ஒரு தெய்வீக விதிமுறை. அடுத்து உள்ளமைந்திருக்கும் நல்லிணக்க கொள்கையுடன் மனிதன் எப்படி குறுக்கிடுகிறான்? சரியாகவும் அறிவியல் பூர்வமாகவும் சிந்திக்க நமக்கு உண்மை தெரிந்திருக்க வேண்டும். உண்மையை அறிந்து கொள்வதென்பது எப்பொழுதும் அளவில்லா சக்தியுடனும் வாழ்வை நோக்கி நகரும் ஆழ்மனதுடன் நல்லிணக்கத்தில் இருப்பதுதான். நல்லிணக்கத்தில் இல்லாத ஒவ்வொரு எண்ணமும் செயலும் அறியாமையில் இருந்தாலும் சரி அல்லது கற்பனையில் இருந்தாலும் சரி, அது எல்லாவிதமான முரண்பாடுகளிலும் தடைகளிலும் கொண்டு விடும். விஞ்ஞானிகள் பதினோரு மாதங்களுக்கு ஒரு முறை நீங்கள் புது உடம்பு ஒன்றை வளர்ப்பதாக சொல்கிறார்கள். அதனால் உடலளவில் பதினோரு மாதங்கள் தான் உங்கள் வயது. பயம், கோபம், பொறாமை இவற்றால் உங்கள் உடலுக்கு நீங்களே பழுது ஏற்படுத்தி கொண்டால் அதற்காக உங்களை தவிர வேறு யாரையும் சாடுவதற்கில்லை. நீங்கள் உங்கள் எண்ணங்களின் கூட்டுக்கலவையே. நீங்கள் உங்கள் மனதில் எதிர்மறையான எண்ணங்களும் கற்பனைகளும் வளர்த்து கொள்ளாமல் உங்களால் இருக்க முடியும். இருட்டை விட்டு வெளியே வர ஒரே வழி வெளிச்சம். குளிரை வெற்றி கொள்ளும் வழி வெப்பம். எதிர்மறை எண்ணங்களை வெற்றி கொள்ளும் வழி அதற்கு மாற்றாய் நேர்மறையான எண்ணங்களை வளர்த்து கொள்வதே. ஓகேவா? இதுதான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க நம்ம லைஃப்பில். எதிர்மறையான எண்ணம் வருதுன்னா அதற்கு அப்படியே ஆப்போசிட்டாக நம்ம எத் நம்மளுக்கு என்ன நடக்கணும்னு நினைக்கிறோமோ அதை அப்படியே நேர்மறையாக நடந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம மனக்கண்ணில் காணணும். அதுதான் வந்து முக்கியம். அந்த மாதிரி தான் நம்மளோட எதிர்மறை எண்ணத்தை மாற்றணும். அப்படியே நினச்சிட்டே இருக்கும்போது அப்படியே அது வந்து பாசிட்டிவாக மாறும் கண்டிப்பாக. அது கண்டிப்பாக நம்ம லைஃப்லேயும் நடக்கும். நல்லதை உறுதி செய்தால் கெட்டது மறைந்துவிடும்.
அடுத்து ஆரோக்கியம், ஆயுள் மற்றும் வலிமை பெற்றிருப்பது ஏன் சாதாரணமானது? நோயுற்றிருப்பது ஏன் அசாதாரணமானது? இந்த உலகத்தில் பிறக்கும் சராசரி குழந்தை நல்ல ஆரோக்கியத்துடனும் அனைத்து உறுப்புகளும் நன்றாக வேலை செய்து கொண்டிருக்கும் நிலையிலும் உள்ளது. இதுதான் சாதாரண நிலை. நாம் ஆரோக்கியத்துடனும் நீண்ட ஆயுளுடனும் வலிமையுடனும் இருக்க வேண்டும். சுயத்தை பராமரிக்கும் உணர்ச்சியே இயற்கையாகவே உங்களிடம் அமைந்த வலிமையான உள்ளுணர்வு. அதில் அதிக சக்தி வாய்ந்த எப்பொழுதும் நிறைந்திருக்கும் உண்மையால் இயங்கும் இயற்கை குணம் உள்ளது. எனவே மனதின் எண்ணங்கள், கருத்துக்கள், நம்பிக்கைகள் ஆகியவை உங்களுக்குள் ஏற்கனவே உள்ள வாழ்க்கை விதியுடன் நல்லிணக்கமாக இருக்கும் பொழுது இவை தலைசிறந்த சக்தியுடன் வேலை செய்யும் என்பது தெளிவாகிறது. உங்களுக்குள் இயற்கையாகவே உள்ள வாழ்க்கை கோட்பாடுகள் உங்களை எப்பொழுதும் எல்லா சமயங்களிலும் தற்காத்து பாதுகாத்து வருகிறது. இதிலிருந்து நம் இயல்பிற்கு மாறானதை உருவாக்குவதைக் காட்டிலும் இயல்பான சூழ்நிலையை மீண்டும் கொண்டு வருவது என்பது மிகவும் எளிமையானது என்று தெரிகிறது. நோயுற்றிருப்பது அசாதாரண நிலைமை. அதன் பொருள் நீங்கள் வாழ்க்கையின் ஓட்டத்திற்கு புறம்பாக எதிர்மறையான எண்ணங்களோடு போகிறீர்கள். வாழ்வின் விதிமுறையே வளர்ச்சியின் விதிமுறை. இயற்கை முழுவதும் இந்த விதியின் செயல்பாட்டிற்கு மென் மௌனமாக தொடர்ந்து வளர்ச்சி விதி மூலம் தன்னை வெளிப்படுத்தி நிரூபிக்கிறது. எங்கே வளர்ச்சியும் வெளிப்பாடும் இருக்கிறதோ அங்கே வாழ்க்கை இருக்க வேண்டும். எங்கு வாழ்க்கை இருக்கிறதோ அங்கே நல்லிணக்கம் இருக்க வேண்டும். எங்கு நல்லிணக்கம் இருக்கிறதோ அங்கேதான் சரியான ஆரோக்கியம் இருக்கிறது. எங்கே வளர்ச்சியும் வெளிப்பாடும் இருக்கிறதோ அங்கேதான் வாழ்க்கை இருக்க வேண்டும். எங்கு வாழ்க்கை இருக்கிறதோ அங்கே நல்லிணக்கம் இருக்க வேண்டும். எங்கே நல்லிணக்கம் இருக்கிறதோ அங்கேதான் சரியான ஆரோக்கியம் இருக்கிறது.